மிதுனத்தில் சூரியன் சுக்ரன் கடகத்தில் புதன் கன்னியில் கேது சனி கும்பத்தில் மீனத்தில் ராகு இது இந்த வாரத்தினுடைய கோள் சாரம் இந்த வாரத்தில் அறிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரம் அதாவது மேஷ ராசியில் ஆரம்பிக்கிறார் கடகராசி பூச நட்சத்திரம் வரலாம் போகிறார் நாலு ராசி போகிறார் இந்த வாரத்தில் வந்து வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா ஏகாதசி வருது ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏகாதசி வைணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றமான நாள் அதை தவிர கூர்ம ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவா கூர்மாவதாரத்தை போற்றக்கூடிய நாளாக சொல்லக்கூடியது அதற்கு அடுத்த நாள் வந்து ஏகாதசி சொல்ப நாடிதான் இருக்குது அதுக்கப்புறம் வந்து துவாதசி வந்து இருந்தாலும் அடுத்த நாள் சாயந்தரம் பார்த்தோம்னா த்ரையோதசி அதாவது பிரதோஷ காலம் வருது சிவபெருமானுக்கு ஏற்றது பிரதோஷ விரதம் இருந்து சாயந்தரம் வந்து அந்த பிரதோஷத்தினுடைய தீபாராதனையை பார்த்துட்டு தேவன் முன்னாடி இருந்து அங்கே தீபாராதனையை பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷ விரதத்தை மூடித்து சாப்பிட்றது அப்படின்றது ரொம்ப விசேஷம் இதன் மூலியமாக நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறும் எது இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சிவ வழிபாட்டில் மிகப்பெரிய ஏற்றமான விசேஷமான ஒரு விஷயம்ன்றது இது பிரதோஷம் அடுத்து பார்த்தேன்னா அமாவாசை வருது அதுக்கு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் அதாவது அஞ்சாந்தேதி எண்ணிக்கை பார்த்தேன்னா அமாவாசை அதற்கு பிறகு ஆஷாட பிரதமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் தேதி எண்ணிக்கி ஆஷாட பிரதமை இந்த வாரத்தில் வந்து நாலாம் தேதி எண்ணிக்கி அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும் அவமாகம் அப்படின்னா மூணு திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாளில் வர்றது அவமாகம் இந்த காலகட்டம் ஏன் போட்டிருக்கு அப்படின்னா திருத்தியை சதுர்த்தி அண்டு அமாவாசை இந்த மூன்று திதிகளும் வந்துடுறது எப்படி வருது அப்படின்னா நாலாம் தேதி அன்னைக்கு திருத்தியை ஒரு சொல்ற்ப நாள் ஏதாவது ஒரு ஒரு நாடி ரெண்டு நாடியே தான் இருக்குது அதுக்கடுத்தது சதுர்த்தி பார்த்த இழையான ஐ மீன் சதுர்த்தசி பார்த்தேன்னா திரையோதசி சதுர்த்தசி பார்த்த இழையானால் பதினாலாம் நாள் அதாவது ச சதுர்த்தசி பார்த்த ஐம்பத்தி நாலு நாழிகை முப்பத்தஞ்சு விநாழிகை இருக்குது அது வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு விடுறது அதற்கு பிறகு பார்த்த சூரிய உதயத்துக்கு முன்னாடியிலேருந்து அமாவாசை திதியும் ஆரம்பிச்சுடுறது அதனால் மூணு திதி வர்றது இந்த நாளில் நம்மளுக்கு வந்து த பார்த்த திதி அப்படின்னு சொல்லக்கூடியது இன்றைய சூரிய உதயத்திலேருந்து அடுத்த நாள் சூரிய உதயம் வரையிலும் கிடக்குது அதனால் இந்த காலகட்டத்தை அறுபது நாழிகைன்னு சொல்லி இந்த அறுபது நாழிகையில வந்து மூன்று திதிகள் வந்தது ஆனால் அது வந்து அவமாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த அவமாகம் அப்படின்னு வந்தால் என்ன அப்படின்னா அந்த காலகட்டத்தை விசேஷ காரியங்கள்லேருந்து தவிர்ப்பான் அது வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லக்கூடியது சரி இந்த வாரத்துல வரக்கூடிய எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போமே ராசி கன்னியாராசி ராசி ரிச்சிக ராசி அதை தவிர வந்து தனுசு ராசி இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இன்றைய கோச்சார பிரகாரம் மறைஞ்சி இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டமத்தின் மூலியமாக மதிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் மறைந்திருக்கும் பொழுது கெடக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வந்து முடிஞ்சவர்களும் எந்த ஒரு புதிய முடிவும் எடுக்காமல் இருக்கிறது புத்திசாலிதனம் அது தவிர வெளியூர் வெளி மாநிலம் பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது தேவையற்றவர்களுக்கு தேவையற்ற வம்பு வழக்கலில் ஈடுபடுறது அது தவிர வாயில் ஏதாவது பேசுகிறது அது தவிர வந்து யாருக்காவது ஜாமீன்கள் எடுத்து போடுறது தன்னை நம்பி அவர் கொடுங்கன்னு சொல்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் சிறந்தது ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டியதாக வந்துரு நான் என்ன பண்ணோம் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்தி ஒரு ரெண்டு பசுமாட்டுக்கு வாங்கி கொடுங்க அவங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த வாட்டி துவாதசி வேறு வருது அதனால் கண்டிப்பாக கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம்பறை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்காலிங்கில் போயிட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஆனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை கணித்து குறித்து அதில் வந்து ராசி சந்தி பாத சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ஏதாவது சந்தியில் இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து இன்றைய குரல்சாரம் எப்படி உங்களுக்கு வலுவாக இருக்கா இல்லையான்றதையும் பார்த்து உங்களுடைய ஏற்ற காலங்கள் இரக்கத்தினால் என்னென்ன பிரச்சனைகள் உண்டான எளிய தீர்வு என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா கொடுக்க முடியும் என்னால் அதற்குண்டான கட்டணத்தையும் செலுத்தி அதற்கு பிறகு நீங்கள் எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்குவோம் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் வரை என்ன மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கரகதியில இருக்கிறார் ஆட்சி பெற்ற சனி பகவான் ஆண்டு ராசியில காற்று ராசியில இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறும் புதுசாக வந்து அதீதமான முயற்சிகள்லாம் ஈடுபடுவீங்க அந்த முயற்சிகள்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் ஏழரசனி நடக்கிறது பாதரசனி நடக்கிறதுனால ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுகஸ்தான அதிபதி செவ்வாய் வந்து நாலாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்ப விசேஷம் இருந்தாலும் வக்கரம் பெற்ற சனி பகவான் பார்வையினால சிறு சிறு அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல பார்த்தேன்னா குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆறாம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் சுக்கர பகவான் சூரிய பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிற திடீர் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்க கமிஷன் எல்லாம் வந்து ஏதாவது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது அதாவது கவுர்மெண்ட் மூலியமாக வரக்கூடிய கான்ட்ராக்ட்ஸு அது மூலியமாக வரக்கூடிய கமிஷன்ஸ்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸுக்குன்னு புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் ஆரம்பிக்கிறார் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் மங்கள யோகம்னு சொல்கிறோம் இந்த சந்திரமங்கல யோகத்தில் புதுசாக முனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு நிலம் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே இல்லையானால் ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் சந்திர பகவான் இருப்பார் அதற்கப்பறம் அஞ்சாம் இடத்துக்கு போகிறார் நாலாம் தேதி மாலை ஒரு அஞ்சு மணி வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் அமையுது கஜகேஸ்வரி யோகம்னு சொல்லக்கூடியது இந்த குரு சந்திர யோகத்தின் மூலியமாக பார்த்திடலாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பிராப்திக்கு நிச்சயமான ஒரு நல்ல ஒரு காலமாக அமையும் இதை தவிர வந்து அஞ்சாம் அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவானும் ஏழாம் இடத்துல சந்திர ஏழாம் அதிபதியும் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் அவரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அது வந்து நாலாம் தேதி ஆறாம் தேதி அண்ணியிலிருந்து எட்டாம் அதாவது நாலாம் தேதிக்கு மா நாலாம் தேதி மாலை ஒரு அஞ்சு மணியிலிருந்து ஏழாம் தேதி இரவு ஒரு பதினொன்றரை மணி வருடம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போகிற ஆறு ஏழு பரிவர்த்தனை யோகம் அமையது இதன் மூலியமாக புதிய வேலை கிடைக்கும் வெளியூர் வலி பிரயாணம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதுசாக கடன் வாங்குவீங்க புதிய கடன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் எதிரிகள் அற்ற நிலை இருக்கும் ஏன்னா சூரிய பகவானே இருக்கிறதுனால அவர் எதிரிகள் இல்லாத நிலையை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான் போகிறோம் சந்திர பகவான் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய விசேஷமான நாள் அதனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக திடீர் பொருள் வரவு வரும் நண்பர்கள் ரெக்கமெண்டேஷன் மூலியமாக ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்தோம்னா இந்த மகர ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த ஹெச் ஹெச்ஆரில் இருக்கிறவங்க ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட்டில் இருக்கிறவங்க கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து மேனேஜராக இருக்கிறவங்க அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு இந்த இது மணல் ஸ்டீலு இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் மைனிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க ஸ்டீல் அண்ட் அயர்ன் பிஸ்னஸில் இருக்கிறவங்க அது தவிர வந்து துணி வியாபாரங்கள் அழுக்கு துணி அதனுடைய வியாபாரங்கள் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும் கொடை வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தாலேனா அருகில் இருக்கக்கூடிய கால பைரவரை போய் சேவிச்சுருவாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா ஏழரசனி வேறு இருக்குது கால பைரை போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா பிரச்சனைகளும் கண்டிப்பாக நீ ஏற்றத்துடன் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு லோகா சமஸ்தா பவந்து நன்றி நமஸ்கார